நாட்டின் 76வது குடியரசு தின விழாவை ஒட்டி திருச்சி ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், குடியரசு தின விழா குறித்தான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பா ஜெயா, குடியரசு தின விழா கொண்டாட்டம் வந்து நாடு முழுவதும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில திருச்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் திருச்சி ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் 76வது குடியரசு தின விழா முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார்.
வைத்த மாண்புமிகு மாவட்ட ஆட்சியாளர் மகத்தாக நின்றவராய் வாகனத்தில் புறப்பட்டார். வார்த்தெடுத்த அணிவகுப்பை ஆர்த்தெழுந்த
அதன் பின்னர் வந்து வண்ண வண்ண பலூன்கள் வந்து வானில் பறக்க விட்டும், சமாதானத்தை குறிக்கும் வகையில் புறாக்களை வானில் பறக்க விட்டும் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
குடியரசை கண்டுவிட்ட வீரச் செருக்குடன் கெட்டிச் செருக்குடன் உறைவாளை கையிலேந்தி எடுக்கும் மிடுக்குமாய் நம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் படை அறிக்கை தாக்கல் செய்ய வருகிறார் அணித்தலார்.
பின்னர் 28 பயனாளிகளுக்கு சுமார் 52 லட்சம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் வந்து 25 ஆண்டுகள் பணிபுரிந்த அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்டோருக்கு வந்து சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.
கடமையை உடமையாக
தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் சார்பில் கலை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
நெஞ்சில் உளமேறி நிற்கின்றார் காவலர்கள்.
இதனை ஏராளமான பொதுமக்கள் தொடர்ந்து கண்டு ரசித்து வருகின்றனர். ஜெயா.
பாங்கு இவைகளையெல்லாம் கண்டுமே பாராட்டி கடந்து செல்கிறார் ஆட்சியாளர்.
திருச்சியில் நடைபெற்ற குடியரசு தின விழா குறித்தான செய்திகளோடு இணைந்தமைக்கு நன்றி இளவரசன்.